யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தின் ஒரு தொகுதியாக அடங்கும் கிளிநொச்சி நிர்வாக மாவட்டத்தில் 2024ஆம் ஆண்டு தேர்தலர் டாப்பின் பிரகாரம் 1,00,907 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். மாவட்டத்தில் 108 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்பு இடம்பெறவுள்ள நிலையில் கிளிநொச்சி மாவட்ட பழைய மாவட்ட செயலக வளாகத்தில் வாக்குப்பெட்டிகள் வாக்களிக்கும் நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மாவட்டத்தின் தேர்தல் ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தி அடைந்துள்ளதாக மாவட்ட தெரிவுத்தாட்சி அலுவலரும் அரசாங்க அதிபருமான எஸ். முரளிதரன் தெரிவித்துள்ளார். இலங்கையின் பாராளுமன்ற தேர்தல் நாளைய தினம் நடைபெறவுள்ள நிலையில் சகல ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் வன்னி தேர்தல் தொகுதி மன்னார் மாவட்டத்துக்கான சகல நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் இன்றைய தினம் காலை 9:30 மணி தொடக்கம் மன்னார் மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட 98 வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் போலீஸ் பாதுகாப்புடன் மன்னார் மாவட்ட செயலகத்திலிருந்து எடுத்துச் செல்லப்படுகின்றது. மன்னார் மாவட்ட தேர்தல் தெரிவுத்தாட்சி அலுவலரும் மாவட்ட செயலாளருமான க. கனகேஸ்வரன் மற்றும் மன்னார் மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் வி. சிவராஜன் உள்ளிட்ட அதிகாரிகளின் கண்காணிப்புடன் வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் எடுத்து செல்லப்பட்டன.
இங்க டயஸ் பாருங்க, உள்ளுக்கு என்ன ஏறிட்டாங்க.
இவன் பின்னுக்கு வா. ஐயா கொஞ்சம்
வாக்களிப்பு நிலையம் 1, 2, 3, 4க்கான பேருந்து தயாராக இருக்கின்றது.
இவன் இஞ்சால வாவன் போய் நின்று அவன் போய் நிற்பான். இஞ்சால வாடா. அங்கே வேறு மாதவ மாதிரி வருது. கொஞ்சம்.
பேருந்து தயார் நிலையில் உள்ளது. வாக்களிப்பு நிலையில் உள்ளது.
சிஏ விட்டுடுவான் ஏத்துறதுக்கு.
வாக்குப்பெட்டிகள் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்கெண்ணும் நிலையத்திலிருந்து வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்லும் பணிகள் ஆரம்பமாகின. வாக்குப்பெட்டியை ஏற்றியவாறு முதலாவது பேருந்து இன்று காலை 8:30 மணிக்கு புறப்பட்டது. இதன்போது யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன், யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் லூசன் சூரிய பண்டார ஆகியோர் கண்காணிப்பில் ஈடுபட்டனர்.
நாளை நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தல் தொடர்பாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பான முறையிலே பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. இன்று காலை 7 மணிக்கு சிரேஷ்ட தலைமை தாங்கும் உத்தியோகத்தரான கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்ட நிலையிலே அவர்களுக்கான வாக்குப்பட்டி உட்பட வாக்குச்சீட்டு ஆவணங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. காலை 8:30 மணிக்கு முதலாவது பஸ் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலிருந்து புறப்பட்டு சென்றிருக்கின்றது. நெடுந்தீவு உட்பட தீவு பகுதிகளுக்கான வாக்குப்பட்டிகள் ஏற்கனவே விநியோகிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே வாக்களிப்பு நிலையங்களுடைய ஏற்பாடுகள் அனைத்தும் கிராம அலுவலருடைய ஏற்பாட்டிலே மேற்கொள்ளப்பட்டு அது மேற்பார்வை வலயத்தினுடைய உதவி தெரிவாத்த ஆட்சி அலுவலர்களாலே மேற்பார்வை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே எவ்விதமான முறைப்பாடுகளும் மற்ற முறையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய தேர்தல் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையிலே நாளை காலை வாக்களிப்பு இடம்பெற உள்ளதனாலே பொதுமக்கள், யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய பொதுமக்கள் தங்களுடைய வாக்குகளை உரிய நேரத்திலே சென்று அளித்து ஒரு ஜனநாயக கடமையை மேற்கொள்ளுமாறு அவர்களை நான் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் இதுவரையில் 9064 விவசாயிகளுக்கு அவர்களின் 8479.44 ஹெக்டேர் நிலப்பரப்புக்கு பசலை மானியமாக இடப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட கமநல அபிவிருத்தி பிரதி ஆணையாளர் பாவண்ணா தேவரதன் தெரிவித்துள்ளார்.